வணக்கம். sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, Tholkappiyam சம்பந்தமாக வரலாறுகள் கொடுத்து ஒரு வரலாற்று திரிப்பு நிகழ்ச்சி நடைபெறுது. அதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் போல சில நபர்கள் வந்து இந்த வரலாற்று திரிப்புகள் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த Tholkappiyam த்தில் என்ன இருக்குது, Tholkappiyam த்தில் என்ன சொல்ல வர்றாரு, இவங்க எதை வச்சு நான் தான் அப்படின்னு மாற்று சமூகம் அதுக்கு உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது Tholkappiyam அப்படின்றது வந்து தொல்காப்பியர் எழுத்தின எழுதின அந்த இலக்கண நூல். அது அதை வைத்து தான் அடுத்தடுத்து இலக்கண தமிழ் நூல்கள் உருவானுச்சு. அனைத்து நூல்களும் அதை பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த Tholkappiyam அப்படின்ற ஒரு நூல் அப்படின்னா அதான் மக்களின் வாழ்வியலை, தமிழுக்கு தமிழை பற்றியும் மக்களின் வாழ்வியலை பற்றியும் ஒரு இலக்கண நூலாக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த அந்த இலக்கண நூலை ஒரு இனம் சார்ந்த ஒரு நூலாக மாற்றி அது ஒரு ஒரு வடிவம் கொடுத்து இப்போ நம்ம மக்கள் பேசுகிறாங்க. எப்பா Tholkappiyam த்துக்கும் உன்னோட சார்பான அந்த விளக்கத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையே. ஐந்திணைகள் குறிப்பிடுறாரு: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை குறிப்பிடலை. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த குறிஞ்சியில் அதாவது வணங்கக்கூடிய கடவுளாக முருகரை குறிப்பிடுறார். முல்லையில் இடையர்கள் வணங்கக்கூடிய தலைவராக விஷ்ணு, மருதத்தில் இந்திரனை குறிப்பிடுறாங்க. சரியா? அப்போ நெய்தத்தில் வருண், பாலையில் கொற்றவை. அந்த பாலைன்னு ஒரு திணை வந்து தனியாக உருவாக்கப்படவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா பாலைன்றது மணலும் மணல் சார்ந்த பகுதி. அப்போ அந்த மணலும் மணல் சார்ந்த பகுதி எங்கே இருக்குது? சகாரா பாலைவனத்துக்கு தான் போகணும். என்ன பாலைன்னு என்ன அந்த உருவம் கொடுக்குறாரு அப்படின்னா, அதாவது குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த பகுதியை விட்டுறணும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதியை விட்டுறணும். இந்த முல்லை மருதம் அதாவது காடும் காடு சார்ந்த பகுதியும் வயலும் வயல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய வறட்சியான சூழ்நிலை, வறண்ட நிலையில் காணப்படக்கூடிய ஒரு பகுதியை தான் அங்கே பாலைன்னு குறிப்பிடுறார்.
இதுதான் அந்த இடத்துல பாலை திணைக்குள்ள இடம். அப்போ அங்கே என்ன நடக்குது? அதாவது காடும் காடு சார்ந்த பகுதியில் இடையர்கள் இருக்காங்க, ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. மருதத்தில் வயலும் வயல் சார்ந்த பகுதியில் உழவர் உலத்தி இருக்காங்க. அங்கே வணங்கக்கூடிய கடவுளாக இந்திரன் இருக்கார். சரி, இப்போ மருதத்தில் வந்து ஒரு விவசாய குடி, மருத நிலமாக பிரித்து அந்த குடியில் இருக்கக்கூடிய கடவுளாக வணங்கக்கூடிய இந்திரன் அப்படின்றதுக்கு தமிழ்நாட்டில் ஏன் கோயில் இல்லை? அதை கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்ல. அப்போ ம அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சியில் இருக்கக்கூடிய கடவுளாக முருகன் தான் தமிழ் கடவுள் நாம் வணங்குறோம். அது நம்ம சொல்லித்தர வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும் தமிழ் கடவுள் முருகன். சரி, அப்போ இந்திரன் என்ன ஆனார்? மலையும் மலை சார்ந்த பகுதி மருதத்தில் வயலும் வயல் சார்ந்த பகுதியில் கடவுளாக வணங்கக்கூடிய இந்திரன் என்ன ஆனார் அப்படின்னா, அதற்கு இப்போ உள்ள வரலாற்று ஆசிரியர் ஒரு குதர்க்கமாக ஒரு பதிலை ஒன்று சொல்லுவாங்க. இந்திரனோட கோயிலை இடிச்சிட்டாங்க, அங்கே வந்து சிவன் கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு. மிகப்பெரிய தவறுதலான ஒரு பதிவு. ஏன்னா இந்த இந்திரன் யார் அப்படின்னா, அவர் வந்து ஆரியர்களின் ஒரு கடவுள். அது எப்படி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, கிரேக்கம், அதாவது நான்காயிரம் வருடத்திற்கு முன்பு தோன்றிய கிரேக்க நாகரிகத்தில் அந்த கிரேக்க கடவுளாக, கடவுளுக்கெல்லாம் கடவுளாக வழங்கக்கூடிய வந்து ஜியூஸ். இந்த ஜியூஸ் என்ற கடவுள் அவரோட ஆயுதம் வஜ்ராயுதம் தான். இடி மின்னலை தாங்கக்கூடிய, இடியை உருவாக்கக்கூடிய வஜ்ராயுதம். இந்த இந்திரனுக்கு இப்போ நாம் கதை சொல்கிறோம்ல, அதாவது இப்போ அடுத்தவர் மனைவியை கவர்வது, பல பெண்களோட புணர்வது, இது போன்ற ஒரு காரியங்களும் அந்த வரலாறும் அந்த ஜியூஸ்ன்ற கடவுளுக்கும் வருது. அப்போ இவர் இந்திரன் தான் அந்த ஜியூஸ், கிரேக்க கடவுளார். அதுக்கப்புறம் ரோம், ரோமு போனீங்கன்னா ஜூபிட்டர்னு ஒரு கடவுள். இந்த ஜியூஸ்ன்ற அதே கடவுள் தான் ஜூபிட்டர். அதுலேருந்து ஜெர்மனில் போனீங்கன்னா தோர்னு ஒரு கடவுள். இந்த தோரும் இதே கடவுள் தான். இப்போ கிரேக்கம், ரோம், ஜெர்மனி உருவான இந்த ஜியூஸு, ஜூபிட்டர், தோர், இங்கே வந்து எந்த ஒரு விவசாயமே கிடையாது. அது வந்து மலைகளாகவும் காடுகளாகவும் இருக்கக்கூடிய பகுதி தான். அங்கே வயலுக்கும் வேலை இல்லை, விவசாயத்துக்கும் வேலை இல்லை அந்த அந்த காலகட்டத்தில். அப்போ அதற்கு பிறகு மேற்கு ஐரோப்பாவில் வந்து கிறிஸ்தவ மிஷினரி வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆரியர்கள் தான் இந்திர வழிபாடு அங்கே நடத்திருக்காங்க. அந்த கிறிஸ்தவ மிஷினரி இறங்கின உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆரியர்கள் இந்த வீட்டு மைக்ரேட் ஆகுறாங்க. அப்போ இந்த மைக்ரேட் ஆகி இங்கே வரும்போது இந்த ஆரியர்கள் தான் ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களை எழுதுனது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு? இந்த ஆரியர்கள் எழுதுனது தான் இந்த வேதங்கள். அந்த வேதங்களில் இந்திரனை தான் முதல் கடவுளாக சொல்லியிருப்பாங்க. அங்கே சிவ, சக்தி, விஷ்ணு கடவுள்களுக்கு முன்னாடி அவர்கள் கடவுளாக உருவாக்குனது வந்து இந்திர கடவுளை தான். இதை பின்னாடி Tholkappiyam த்தில் அந்த இந்திர கடவுளாக, அந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய இந்திர கடவுளாக வணங்கின எழுதிட்டு, அதன் பிறகு தமிழர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆசிரியர்கள், இது எது திராவிடன், அதாவது இது எதுக்கு ஆரியரை நாம் வந்து அந்த கடவுளை நம்ம வழிபட்டுக்கிட்டோம் அப்படின்னு அந்த கடவுளை மூடி மறைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய கடவுள் முருகன். ஓகே, இந்திரனுக்கு கதை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வர்றோம் உழவர் உலத்தி. மருதத்தில் வாழக்கூடிய விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள் உழவர் உலத்தின்னு சொல்கிறார் தொல்காப்பியர். இந்த உழவர் உலத்தி அப்படின்றது யாரு? தெளிவாக சொல்ல போனால் வேளாளர்கள். அதாவது இப்போ வேளாளர்கள் அந்த பகுதியில் உழவர் உலத்தியாக வாழ்கிறாங்க. இந்த வேளாளர்கள் வந்து அவங்க உட்பிரிவுலாம் பார்த்தீங்கன்னா காராளர், கார்காத்த வேளாளர், வெள்ளாளர், இது போன்ற ஆதாரம் உள்ள வரலாற்று பதிவு செய்யக்கூடிய அங்கே வந்து வேளாண் செய்து விவசாயிகளாக உழவர் உலத்திகளாக அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கார்காத்த வேளாளர் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை பருவத்தை பார்த்து சரியாக பயிரிடக்கூடிய, விவசாயமே உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய வாழ்ந்த மக்கள் தான் கார்காத்த வேளாளர்கள். இந்த காராளர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த காராளர் வந்து பாறை நிலத்தில் கூட நெல்லை விளைவிக்கக்கூடிய ஒரு வல்லமை புரிந்த மக்கள் இந்த காராளர்கள். வரலாறு இருக்கு, சும்மா நாம் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் ஒரு வரலாற்று திருப்பி செய்யலை, இது வரலாறு. வெள்ளாளர்கள் அப்படின்றது வந்து மழை அதிகமாகி ஆற்று வெள்ளம் அடித்து வரும்பொழுது அந்த வெள்ளத்தை அடக்கி நீர்ப்பாசனத்தை விட்டு விவசாயம் செய்த செய்தவர் தான் அந்த வெள்ளத்தை அடக்கி ஆண்டவர்கள் தான் வெள்ளாளர்கள். இது வரலாறு. இந்த நபர்கள் தான் அங்கே உழவர் உலத்தியாக வாழ்ந்தது. அந்த நபர்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க தான் இப்போ இவங்க சொல்ல போகிற சொல்கிற நபர்கள். அப்போ அந்த வேளாளர்கள் இந்திர கடவுளை அவங்க வழிபடுறாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்திரன் தான் மலைக்கு இடிக்கக்கூடிய மலைக்குரிய கடவுளாக வளர்றாங்க. அதை அவர் வணங்குறவங்க அவர்கிட்ட கீழே வேலை பார்க்குற தொழிலாளியும் அந்த கடவுளை வணங்குறாங்க. இதுதான் அங்கே நடந்த ஒரு விஷயம். மற்றபடி இது வரலாற்று திரிப்பு இல்லை. இப்போ நாம் போர்க்குடிக்கு வருவோம். இந்த போர்க்குடி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பொது உடைமை சமுதாயமாக வாழ்கிறான். எப்படின்னா ஒரு ஒரு இனக்குழுவாக இருக்கான், பொதுவான சொத்து, எல்லாரும் போய் வேட்டைக்கு போகிறான், உணவை கொண்டு வர்றான், எல்லாரும் பிரித்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிறான்.
பின்னாடி என்ன கொண்டு போகிறான்னா தனி உடைமை சமுதாயமாக வருது. ஏன் ஆடு, ஏன் மாடு, ஏன் வயல், ஏன் இடம், எனக்குன்னு பொருள் அப்படின்னு வரும்பொழுது தனித்தனியாக அவங்களோட தனி உடைமை பிரியும் பொழுது இதை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்து இந்த தனி உடைமை சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தலைவன் தேவைப்படுறான். அந்த தலைவனுக்கு கீழே அந்த நாட்டு மக்களை பாதுகாக்க ஒரு குழு தேவைப்படுது. அந்த இலக்கணத்தில் மரம் என்ற வார்த்தை தான் வீரம். அப்போ வீரத்தை கொண்ட மரத்தை உடைய அந்த நபர்களுக்கு பேர் maravar. அந்த போர்க்குடி தான் இந்த மரக்குடி. அப்போ அந்த போர்க்குடி என்ன பண்ணுறான், மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு இனக்குழுக்கு தலைவனாக இருந்து மக்களை பாதுகாத்து வழி நடத்துகிறான். அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் தான் தலைவன், நான் தான் பாதுகாக்கணும், என் உயிரை கொடுத்தேனும் இந்த மக்களுக்கு நான் பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு தலைமை தாங்கலாம். இதன் பிறகுதான் மன்னராட்சி உருவாகுது. அந்த மன்னராட்சி வரும்பொழுது தான் போர்க்குடி மைக்ரேட் ஆகி மிகப்பெரிய வல்லமையுடைய படை பலத்தினோட உருவாகுது இந்த போர்க்குடி. ஆமாம், இதுதான் இந்த Tholkappiyam த்தில் சொல்ல வந்த ஒரு வார்த்தை. இதை வந்து திரிச்சு தமது வசதிக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசி வரலாற்றை திரிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இது சமூகமாக இன்னும் நம்ம உள்ளே போய் பார்ப்போம், நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.